Welcome friends, வாங்க இன்றைக்கி நம்ம chicken samayal தான் பார்ப்போங்க. சிக்கன் குழம்பும் சிக்கன் வ வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆன்லைனில் சிக்கன் வாங்கியிருந்தேங்க. அது ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு பட்டை, இஞ்சியும் சின்ன வெங்காயம் ரெண்டு நசுங்குனது அதையும் போட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கன் போட்டு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பரட்டிக்கலாங்க, வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு உப்பும் போட்டுட்டு வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இது பரட்டிட்டு இதில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடிட்டு வேக வச்சிடலாம். வெயிட் போட்டு ரெண்டு சவுண்ட் வந்தால் போதுங்க. இப்போ வெந்து இது போல் இறக்கி எடுத்து வச்சிட்டோம். இப்போ இந்த குழம்புக்கும் வறுவலுக்கும் தேவையான வெங்காயம், தக்காளி இதெல்லாம் பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. கருவேப்பிலையும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் கட் பண்ண அரை மூடி அளவு கட் பண்ணது அதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய், அதில் கசகசா, சோம்பு இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தக்காளியும் போட்டுடலாங்க. இது நல்லா வதங்கினதும் ஆற வச்சிடலாம். ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போது தேங்காயும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். கூடவே இந்த ஆ ஆறி போயிருந்த இந்த வதக்கின தக்காளி வெங்காயம் அதையும் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா இதை போல் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிடலாங்க. முதல்ல நம்ம சிக்கன் மசாலா பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக சோம்பு தூள் அது ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டு இது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணது ஒன்று அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிடலாங்க. பச்சை வாசனை போக நல்லா வதங்கின பிறகு தக்காளி பொடியாக கட் பண்ணது ஒன்று அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம்.
இது வதங்கின பிறகு தனியாத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கலந்துச்சு மிளகுத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டு கலந்துடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டுட்டு வதக்கிடலாங்க. இதில் கொஞ்சமாக தேங்காய் விழுது அதையும் போட்டு சேர்த்து வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருந்த சிக்கனில் பாதி மட்டும் இதில் போட்டுக்கலாம். மீதி பாதி குழம்புக்கு எடுத்து வச்சுட்டேங்க. இது நல்லா இது போல் கலந்துட்டு இதில் இன்னும் கொஞ்சம் கூட மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிட்டேன், காரம் பத்தாததால். இதில் நம்ம வேக வச்சிருந்த சிக்கன் வேக வச்சுருந்த தண்ணியை இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கலந்துட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும்ங்க. அடுப்பில் அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்புக்கு நான் இன்னொரு அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கலாம். இதிலே நம்ம எல்லா தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள் இதையும் போட்டுட்டு வதக்கிட்டு சோம்பு தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த வெங்காயம் தக்காளி விழுது இதில் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருந்த சிக்கன் மீதி இருந்ததில் அதையும் இதில் போட்டுட்டு தண்ணியோடு அப்படியே ஊற்றிடலாங்க. கலந்துட்டு மூடி வச்சிடலாம். உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த வறுவலும் தயாராகிடுச்சுங்க. இந்த சிக்கன் மசாலாவும் தயாராகிடுச்சு. மேலே வந்து நம்ம கொத்தமல்லி தழைகள்லாம் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா டேஸ்டான சிக்கன் மசாலா இந்த போல் ஒரு முறை நீங்களும் செய்து பாருங்கள். இந்த குழம்பு நல்லா கொதிக்கும்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுது அதையும் இதில் போட்டுட்டு நல்லா கலந்துடலாம். ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாங்க.
மூடி வச்சிடலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக இறக்கும் போது மல்லித்தழை தூவிட்டு இறக்கி வச்சிடலாங்க. நல்லா டேஸ்டான சிக்கன் குழம்பும் சிக்கன் மசாலாவும் தயாராகிடுச்சு. லஞ்சுக்கு நீங்களும் ஒரு முறை இது போல் சிக்கன் குழம்பு இல்லை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with Chitra Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.